இன்னைக்கு எங்கள் வீட்டில் மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுதான் இன்னைக்கு எப்படி செய்கிறோன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் அந்த மாதிரி சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் கட் பண்ணாமல் இதை மாதிரி தோலை உரிச்சிட்டு அப்படியே நம்ம ஒரு இடிக்கல்லில் போட்டு அப்படியே ஒன்று ரெண்டுமா தட்டி எடுத்துக்கணும். வெங்காயம் வந்து இதில் வந்து நல்லா ஒரே ஒரு மேத்தோலை மட்டும் உரிங்க, நல்லா வெள்ளையாக உரிக்காதீங்க. மேத்தோலை உரிச்சிட்டு நம்ம தட்டிட்டு சேர்த்தா குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். இதை அப்படியே ஒன்று ரெண்டுமா நசுக்கிப்போம். நல்லா இது போல் நல்லா தட்டி எடுத்தாச்சு. இதை அப்படியே எடுத்து வச்சுருவோம். எண்ணெய் நல்லா சூடு ஆனதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இதில் வெங்காய வடகம் என்கிட்ட கொஞ்சம் தான் இருந்தது, அதை தான் நான் சேர்த்துக்கிட்டேன். நிறையா இருந்ததுன்னா நம்ம வடகம் மட்டுமே போகிறோம். தட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துப்போம். இந்த மாதிரி தட்டி சேர்க்கும் போது வெங்காயம் நல்ல ஒரு வாசனையாக இருக்கும் குழம்புக்கு. எப்பயுமே மீன் குழம்புக்கிற மாதிரி நம்ம சின்ன வெங்காயத்தை வந்து ஒன்று ரெண்டுமா இடிச்சிட்டு சேர்க்கும்போது நல்லாயிருக்கும் அந்த வாசனை. இதில் வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா கீராமல் அப்படியே முழுசாக சேர்த்துக்கணும். இது வந்து ஒரு வாசனைக்கு தான் இது நல்லாயிருக்கும். இந்த வாசனை நமக்கு வந்து பச்சை மிளகா வாசனை. கீறிட்டு சேர்த்தா காரம் அதிகமாக ஆகிடும், அதனால் முழுசாக சேர்த்துக்குங்க. இதில் நான் வந்து ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி வந்து புளியோட மிளகாத்தூளோட கரைச்சி சேர்க்க போகிறேன். அதனால் ஒரே ஒரு தக்காளி, ரொம்ப அப்புறம் புளிப்பாயிடும் குழம்பு. ஒன்றே ஒன்று இதை பெருசாகவே நான் கட் பண்ணியிருக்கேன். இதில் நான் புளி கரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கரைச்சி வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் நான் சேர்க்குறேன். இது வந்து எங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். உங்கள்கிட்ட தனி மிளகாத்தூள் இருந்ததுன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள்னா மல்லித்தூள் 3 ஸ்பூன் போட்டுக்குங்க. உங்களுக்கு காரம் எப்படியோ அதுக்கு தகுந்த சேர்த்துக்குங்க. கொஞ்சம் ஜீரகத்தூள் அது மாதிரி சேர்த்துக்குங்க. நான் வந்து இல்லை எல்லாமே போட்டு அரைச்சதுனால அதில் நான் சேர்த்துக்கிட்டேன். இதில் ஒரு தக்காளி, உப்பையும் சேர்த்துருங்க. இது வந்துக்கு கரைக்கும் போது கல்லுப்பு தான் சேர்த்து கரைக்கணும், நல்லாயிருக்கும். இப்போ இதை கரைச்சி விட்ருவோம். தக்காளியோட அப்படியே ஒரு அமுக்க அமுக்கிடுங்க தக்காளியை.
நீங்கள் வேணும்னா தக்காளியை கட் பண்ணி கூட நம்ம கரைச்சிக்கலாம். எனக்கு இப்படி கரைச்சாதான் பிடிக்கும், அதனால் நான் அப்படியே கரைச்சிக்கிட்டேன். அது நல்லா கரைச்சி விட்டாச்சு. கரைச்சி விட்டுட்டு இதில் வந்து நம்ம தண்ணி கொஞ்சம் சேர்த்துப்போம். நான் எப்பயுமே வந்து குழம்பு வைக்கிறதுக்கு நான் சொல்லியிருக்கேன், அரிசி களைஞ்ச மூணாவது தண்ணி தான் நம்ம வந்து சேர்த்து செய்யணும். அது மீன் குழம்புக்கெல்லாம் இந்த தண்ணியை சேர்த்து செய்யுங்க, நல்லாயிருக்கும். கரைச்சாச்சு. இப்போ இதில் ஊற்ற போகிறேன். இதில் வந்து உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம வந்து புளி வந்து இதுக்கு வந்து ஒரு கூடுதலாக தான், அதாவது கொஞ்சம் எப்போதும் வைக்கிற கார குழம்பை விட இது கொஞ்சம் ஒரு துளி கூட இருந்தால் தான் அந்த மீன் குழம்பு அந்த புளிப்பு அந்த காரம் அதுக்கு ஈக்குவலாக சேர்க்கும் போது டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நல்லா மீனில் உப்பு, மிளகாத்தூள், புளி எல்லாம் காரம் சேரும்போது நல்லாயிருக்கும். கொஞ்சமாக சில பேர் புளி தண்ணி ஊற்றி செய்வாங்க. அது நீங்கள் மீனை பார்த்தீங்கன்னா என்னமோ வெந்நீரில் போட்டது மாதிரி இருக்கும், நல்லாவே அதில் புளியெல்லாம் பிடிச்சிருக்காது. இது மாதிரி செய்யுங்க. நல்லா கொதிக்குது. சஞ்சய்மா, ரெண்டே ரெண்டு கத்திரிக்காய் இருக்குது, மீன் குழம்புக்கு போட்டு வச்சா நல்லா இருக்கும்மா. மாங்காய் இல்லை, போட்டு வைக்கவா? அதான் கட் பண்ணி ரெண்டு தான் இருந்தது. நேற்று சாம்பாரில் போட்டேன்னா ரெண்டையும் இந்த மாதிரி கத்திரிக்காயை, இது என்னம்மா, இது மாதிரி கொத்து கத்திரிக்காய் போட்டு மீன் குழம்புல வச்சா நல்லாயிருக்கும் அது. அதனால ரெண்டு தான் இருந்தது, சேர்த்துக்கிறேன். மாங்காய் இருந்தால் சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. இதை மூடிட்டு அது பாட்டு கொதிச்சிட்டு இருக்கட்டும். நம்ம போய் கருவேப்பிலை போய் மாடியில் போய், இங்கெல்லாம் வெறும் மட்டையாக இருக்குது, போய் மேலே இருந்ததுன்னா போய் ஒடிச்சிட்டு வருமா? போய் ஒடிச்சிட்டு வருவோம் வா. இங்கே பாராமா சப்போட்டா காய எவ்வளோ இருக்குன்னு மேலே எல்லாம் அணில் கடிக்குது பாருமா. எவ்வளோ காய் இருக்கு பாரு, எல்லாம் அணில் கடிச்சு வச்சிருக்கு. இந்த பக்கம்லாம் பாரா, இதுலயும் அப்படியே மட்டையாதாமா இருக்கு. கருவேப்பிலை பழத்தை பாரு, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. அவ்வளோ துளிர் ஒன்று இருக்கு பாரு. வர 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 வெட்டவே இல்லை, இதான் பறிச்சிருக்கோம். குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. மீன் குழம்பு வந்து ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் தான் ஊற்றி சாப்பிட நல்லா இருக்கும். இதில் வந்து மீனை சேர்க்க போகிறேன். சேர்த்துறவா? இது பார்த்தீங்கன்னா செங்கால மீன் குழம்பு நல்லா இருக்கும் வாசனையாக. இதெல்லாம் வந்து பொடி மீன். எப்பயுமே வந்து குழம்புக்கு வந்து பொடி மீன் தான் நல்லா வாசனை இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும் குழம்பு. அது மாதிரி பொருவா மீன் இதெல்லாம் நல்லா இருக்கும் குழம்புக்கு. இதில் வந்து ஒரு 2 கொத்து கருவேப்பிலை வந்து கடைசியாக தான் நம்ம வந்து கிள்ளிட்டு சேர்க்கணும். அது வந்து இப்படி இது நல்லா கிள்ளிக்கிங்க, இதை மாதிரி சேர்த்து விட்டுருங்க. இப்போ குழம்புல மீன் சேர்த்து கருவேப்பிலையும் கிள்ளி போட்டதுக்கு பிறகு ரொம்ப கொதி லைட்டாக ஒரு கொதி வந்ததும் நம்ம வந்து இதை மாதிரி கரண்டி போடாமல் இங்கே பாருங்க, இப்படி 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 ஆட்டி விட்டுடணும். இப்படி ஒரு ஆட்டை, இப்படி ஒரு ஆட்டை, இப்படி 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 ஆட்டி விட்டுக்கணும். அப்படியே கலந்துரும். கரண்டி போட்டிங்கன்னா மீன் வந்து அப்படியே உடஞ்சி போயிடும். இதை அவ்வளோதான். குழம்பு வந்து ஒரு கொதி வந்துட்டு வந்ததுக்கு பிறகு இந்த மாதிரி ஒரு ஆட்டை ஆட்டி விட்டுட்டு நம்ம அப்படியே அடுப்பில் போட்டுட்டோம்னா பாருங்க கரையாது மீன். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த அடுப்புக்கு மாற்ற போகிறோம். இதை வந்து ஃபுல்லாக மூடக்கூடாது, இதை மாதிரி லைட்டாக கொஞ்சம் கேப் இருக்கணும். அடுத்தது குழம்ப எடுத்து வச்சாச்சு. மீன் வறுக்க போகிறேன். இந்த மீன் வறுவலுக்கு வந்து மசாலா என்னன்னு பார்த்தீங்கன்னா 10 சின்ன வெங்காயம், 5-6 பூண்டு பல், ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக சோம்புத்தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்குங்க. ரொம்ப புளிப்பு வேணாம், ஒரு டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கறதுக்கு லெமனை சேர்த்து ஒரு மிக்சியில் நல்லா அரைச்சி விட்டுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நம்ம மசாலாவை இந்த மீனில் பெசரி வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம வறுத்தோம்னா மசாலா உதிராமலும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். இப்போ நான் அதை தான் செய்ய போகிறேன். இப்போ மீன் நல்லா கலர் மாறாமல் நல்லா எப்படி கோல்டன் கலராக இருக்குது பாருங்க. இந்த கலர் வந்ததும் நம்ம எடுத்துடணும். ரொம்ப கருக விடக்கூடாது. நல்லா எண்ணெயை வடித்து விட்டுட்டு இப்போ கிராமத்து முறையில் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நிறைய மீன் கிடக்கு. இது மாதிரி இருக்கணும். நாங்களாம் இப்படி தான் வச்சு சாப்பிடுவோம். இது மாதிரி நீங்களும் ஒரு டைம் வச்சு சாப்பிடுங்க. அது மாதிரி மீன் வறுவலை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, தெரியுதா? இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம், நீங்களும் சாப்பிட வாங்க. இந்த மீன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.